வணக்கம், இது உங்கள் Tamil to Review. நம்ம எல்லாருக்குமே இன்ஸ்டாகிராம் பற்றி நல்லாவே தெரியும். ஆனால் அதில் தெரியாத ஒரு சில ட்ரிக்ஸ் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் மொபைலில் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ் படிப்பீங்க. ஆனால் வெப்சைட் வழியாக போனால் உங்களுக்கு அந்த ஸ்டோரிஸ் காட்டாது. இது உங்களுக்கு வேணும்னா உங்களோட வெப் ஸ்டோரில் குரோம் ஐஜி ஸ்டோரி அப்படின்ற எக்ஸ்டென்ஷனை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ உங்கள் வலது பக்கம் மூலையில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்டென்ஷனோட ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் மறுபடியும் உங்கள் இன்ஸ்டாகிராமை லாகின் பண்ணணும் அல்லது ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க.
லாகின் பண்ணிக்கோங்க, ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்ஸ்டாகிராம் இமேஜஸ் ஜூம் பண்ணி பார்க்க ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. பட் இது ஐஃபோனில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஐஃபோனில் உங்கள் செட்டிங்ஸில் ஜென்ரலில் ஆக்சசிபிலிட்டி ஆப்ஷனில் ஜூம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு ஜூம் ஆப்ஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் இமேஜை உங்களுக்கு தேவையான மாதிரி ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் தேவையோ அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். Zoom in, zoom out. உங்கள் பிசியில் நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச இமேஜஸை டவுன்லோட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி சேவ் இமேஜஸ் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஹெச்டிஎம்எல் ஃபைலாக தான் சேவ் ஆகும். பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்எல் ஃபைல் அப்படின்னு தான் சேவ் ஆகும். இதில் யூஆர்எல்லில் இதை அழிச்சிட்டு நான் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க. Media slash question mark size equal to L அப்படின்னு அடிச்சுட்டு என்ட்ரு கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இமேஜ் ஃபுல் சைஸ் வரும். இதை சேவ் இமேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜேபிஜி ஃபார்மேட்டில் சேவ் ஆகும். இப்போ நீங்கள் உங்கள் இமேஜஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஆப் ஸ்டோரில் ஹைப்பர் லேப்ஸ் ஆப் ஏற்றிக்கோங்க. இது மூலமாக உங்கள் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் டைம் லேப்ஸ் வீடியோ போட முடியும். நீங்கள் எடுத்த டைம் லேப்ஸ் வீடியோ எவ்வளோ வேகம் வேணுமோ அதுக்கேற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆஸ்கி மோட். இந்த ட்ரிக் பார்த்தீங்கன்னா உங்கள் இமேஜை நீங்கள் ஆஸ்கி மோடில் மாற்றிக்கலாம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஜேபிஜி ஃபார்மெட்டில் உங்கள் இமேஜை ஃபுல் சைஸ் இமேஜாக மாற்றிக்கோங்க. இப்போ யூஆர்எல் ஸ்பேஸில் நான் அழிக்கிற வரைக்கும் அழிச்சுக்கோங்க. இப்போ நான் டைப் பண்ணுறதை டைப் பண்ணிக்கோங்க. டாட் டிஎக்ஸ்டி டெக்ஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் இமேஜ் ஆஸ்கி மோடில் மாறி இருக்கும். ஒரே எழுத்துக்களாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறோம். இதே மாதிரி மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு மறக்காமல் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.